அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மி. அ இம் மி அம்மி. ஆ ஆப்பிள். ஆ இ பி இல் ஆப்பிள். இ இட்லி. இ it லி இட்லி. ஈ ஈசன். ஈ ச இன் ஈசன். உ உதடு. உ த டு உதடு. ஊ ஊஞ்சல். ஊ இன் ச இல் ஊஞ்சல். ஏ எருமை. ஏ ரு மை எருமை. ஏ ஏரி. ஏ ரி ஏரி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.